ஐயா, நான்லாம் என் ஸ்கூல் நேமை மனப்பாடம் பண்ணுறதுக்குள்ளேயே எயித்து வந்துடுச்சு. அப்புறம் எயித்துலேருந்தே டென்த்துக்கு படித்து, டென்த்துலேருந்தே டுவெல்த்துக்கு படித்து, ஒரு வழியாக பப்ளிக்கை முடிச்சு அப்பாடா அப்படின்னு மூச்சு விட்டா, என்னப்பா மூச்சு விடுற, ஓடு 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 காலேஜுக்கு ஓடுன்னு துரத்தி விடுவாங்க. அங்கே போனால் புதுசு புதுசாக பல பிரச்சனை. அதில் ஃபஸ்ட்டு பிரச்சனையாக நம்ம கூட சுற்றுற நம்ம ஃப்ரெண்டு தான். அதையெல்லாம் ஃபேஸ் பண்ணி ஒரு வழியாக படித்து முடிச்சு அப்பாடா நம்ம படித்து முடிச்சிட்டோம், இனிமேல் நம்ம லைஃப் செட்டில் தான்னு நினச்சா இந்த மாதிரி ஒரு 3 பேர் எதுக்குப்பா படிச்சிங்க, படிப்பறிவுலாம் வேஸ்ட்டு, பட்டறிவு தான் பூஸ்ட்டுன்னு கதை சொல்ல வந்துடுறாங்க. ஆனால் எனக்கு என்ன சந்தேகம்னா அவங்க ஏன் படித்தாங்கன்னு. பொதுவாக படித்தவன் சொல்கிற பதிலுக்கும் படிக்காதவன் சொல்கிற பதிலுக்கும் வித்தியாசம் இருக்குது. எங்கள் தாத்தா கிட்ட கேட்டேன், தாத்தா துப்பாக்கியை கண்டுபிடிச்சது யாருன்னு. அவரு சொன்னார் வெள்ளைக்காரன்னு. சரி ஓகே அப்படின்ட்டு அடுத்து அப்பா கிட்ட கேட்டேன். அவரு சொன்னார் AR முருகதாசுன்னு. சரி இந்த தளபதி ஃபேன்ஸ்லாம் அப்படிதான் இருப்பாங்க அப்படின்ட்டு. அடுத்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன்கிட்ட கேட்டேன். அவன் சொன்னா திருவள்ளுவர்னு. என்னடா சொல்ற எப்படிறான்னு கேட்டா அவன் சொல்றான், அவர் ஒரு குரல்லையே சொல்லியிருக்காரு, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலைன்னா. நான் சாக்காயிட்டேன். ஒரு வாத்தியார் கேட்குறாரு, தாஜ்மஹாலை யார் யாருக்காக கட்டினார்னு. பையன் சொல்றான், தாஜ்மஹாலை கொத்தனார் சுற்றுலா பயணிகளுக்காக கட்டினார்னு. வாத்தியார் தெரிச்சு ஓடிட்டாரு. ஸ்கூல்ல சத்துணவு போடுறவங்கள என்னன்னு சொல்லுவோம், ஆயாமான்னு. இதுவே படிச்சுட்டு ஹோட்டல்ல சமைச்சா அது பேர் செஃப். அங்கே போய் ஆயாமான்லாம் சொன்னால் அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. ஏன்னா படிப்பறிவுக்குன்னு தனி வேல்யூ இருக்கு. இன்னைக்கு இங்கே இவ்வளவு பெண்கள் உக்காந்துருக்கீங்கன்னா இதுக்கு காரணமும் படிப்பறிவு தான். அடுப்படியை விட்டு படிப்பறிவை தேடி வந்ததால தான் இன்னைக்கு எல்லா துறையிலையும் பெண்கள் இருக்காங்க. கேட்டா சச்சின் டெண்டுல்கர் படிச்சாரா, காமராஜர் படிச்சாரா, பில் கேட்ஸ் படிச்சாரா, அவர் படிச்சாரா இவர் படிச்சாரான்னு ஒரு 10 பேர் சொல்லுவோமா? 10 பேருக்கு மேல ஒருத்தர் சொல்லுங்க பாப்போம். படிக்காம சாதிச்சுவங்க 10 பேர் இருக்காங்கன்னா படிச்சு சாதிச்சுவங்க லட்சம் பேர் இருக்காங்க. காமராஜர் படிக்காத மேதைன்னு சொல்றோமே, ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, படிக்காத மேதை ஏன் படிப்புக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? ஏன்னா படிக்காத நம்மளாலேயே இவ்வளோ செய்ய முடியுதுன்னா படிச்சவன் இன்னும் எவ்வளோ செய்வாங்கிற கனவு தான்.
படிப்பை வெறும் மார்க்குக்காகன்னு பார்த்தா பயமாக தான் இருக்கும். அடுத்த வேளை உணவு இருக்கான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஏழ்மை நிலையிலையும் ஒரு தாய் தன்னோட மகனை படிக்க வைக்கிறா. ஏன்னு கேட்டப்போ அவங்க சொல்றாங்க, பணத்தை கூட கையேந்தி பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் படிப்பை யாரிடமும் கையேந்தி பெற முடியாது. என் மகன் யாரிடமும் கையேந்த கூடாது என்று சொன்னால் அந்த தாய். படிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, படித்தா வேலை இல்லை, படித்தா சோறு இல்லை, இன்ஜினியரிங் படிக்கிறவனுக்கு பொண்ணே இல்லைன்னு கிரியேட் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. படிக்கிறவன் வெறும் ஸ்டூடெண்ட் இல்லை, லீடர். அதனால தான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா தன்னோட கடைசி மூச்சு வரைக்கும் மாணவர்களையே தேடி போனார். ஏன்னா அவர் ஆழமாக நம்பினார், இந்தியாவோட வெற்றியே படிக்கிற இளைஞர்கள் கையில தான். ஐயா, வாழ்க்கையில் பிறப்பு இறப்பு இது ரெண்டுக்கும் இடையில ஒரு சின்ன கேப்பு. இதுலேயும் பட்டு தான் கற்றுக்கணும்னா ஆயுசு பத்தாது. நீ எவ்வளவு கற்றாய் என்பது முக்கியம் அல்ல, நீ கற்றதில் எவ்வளவு தூரம் நடக்கிறாய் என்பதுதான் முக்கியம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.